மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மதுரையை வச்சு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்குதுங்க. மதுரையில நான் தான் கிங்கு, நான் தான் பெரிய ஆளு, என்ன அசைக்க இங்க யாரும் இல்லடா, எவனாவது இருந்தா காமிங்கடான்னு தன்னோட கட்சியோட பலத்தை காட்டணுங்கிறக்காக ஒவ்வொரு கட்சியும் மாறி மாறி இன்னைக்கு மதுரையில தன்னோட கூட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. மெட்ராஸ் படத்துல எப்படி செவுரு என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி கட்சிகள் அடிச்சுக்கிட்டாங்களோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு மதுரையில ஏற்பட்டிருக்கு. மதுரையை வச்சு நடக்கும் இந்த அரசியல் எப்படி ஆரம்பிச்சது, இதுல எந்தெந்த கட்சிகளை முக்கியமா இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ்நாட்டுல மதுரை மாவட்டம் அப்படிங்கிறது மிக முக்கியமான மாவட்டங்கள்ல ஒரு மாவட்டம். சேர சோழ பாண்டிய பல்லவ அரசர்கள் இருந்த காலகட்டத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த மதுரை மாவட்டம் இருக்கு. என்ன அப்ப மதுரா அப்படிங்கிற பேர்ல இருந்துச்சு, இப்ப நம்ம அதை மதுரைன்னு அழைச்சிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட இந்த மதுரையில இன்னைக்கு எந்த கட்சியினுடைய பவர் அதிகமா இருக்கு, இங்க யார் பெரிய ஆளு, எந்த கட்சியில இருக்கிறவங்க பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு. முதல் முதல்ல நம்மளுடைய Thalapathy Vijay அவர்கள் என்ன செய்யறாருன்னா, மதுரையில ஒரு ரோட் ஷோ நடத்துறாரு. ஸோ அந்த ஒரு ரோட் ஷோல தான் இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சது. ஆக்சுவலி அங்கே நடந்த அந்த ரோட் ஷோ பார்த்தீங்கன்னா, Thalapathy Vijay அவர்கள் தன்னோட கட்சிக்காக நடத்தின ஒரு ரோட் ஷோ. பட் அந்த ரோட் ஷோவை வச்சு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியலாக மாத்திட்டு இருக்காங்க. என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் நடந்த அந்த ரோட் ஷோவில் Thalapathy Vijay அவர்களை பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்திருந்தாங்க. ஸோ அந்த ரோடு ஃபுல்லாகவே மக்கள் குவிஞ்சு கிடந்திருந்தாங்க. இதை பார்த்து எல்லா கட்சிகளும் வாயை பொளந்துக்கிட்டாங்க. இதனால் tvk சார்ந்த தொண்டர்கள், tvk உடைய நண்பர்கள், tvk உடைய சோசியல் இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, மதுரை எங்களுடைய இதை இங்கே பார்த்துல இன்னைக்கு விஜய் ஒரு டைம் வந்ததுக்கு எவ்வளோ கூட்டத்தை பார்த்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ மதுரை வந்து எங்களுக்கு தான், ஸோ மதுரை மக்கள் எல்லாருமே எங்களுக்கு தான் சப்போர்ட்டு, ஸோ இந்த ஆட்சி எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி தங்களுடைய கருத்துக்களை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால காண்டான மற்ற கட்சிகளை என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, தங்களுடைய கூட்டத்தை மதுரையில கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் முதல்ல விஜய் எப்படி ரோட் ஷோ போனாரோ அந்த மாதிரி நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் மதுரையில ஒரு ரோட் ஷோ நடத்துறாரு. இதுல என்ன குறிப்பிட வேண்டிய விஷயம்னா, அந்த ரோட் ஷோல மக்கள் அதிகமாகவே கலந்துக்கல. ஸோ அவர் நடத்துற அந்த ரோட் ஷோ வந்து வெறிச்சோடி தான் நடந்தது. Thalapathy Vijay அவர்களுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் சேர்ந்ததோ அந்த அளவுக்கு நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மதுரையில கூட்டம் சேரல. டிஎம்கே கட்சியை தொடர்ந்து அடுத்ததாக மிகப்பெரிய இன்னொரு ஒரு கட்சி இன்னைக்கு விஜய் அவர்களோட ரோட் ஷோ மாதிரி ஒரு கூட்டத்தை அங்க கூட்ட போறதா தெரிவிச்சிருக்காங்க. எந்த கட்சின்னு கேட்டீங்கன்னா பிஜேபி தான். பிஜேபியோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் மதுரையில நடக்க போகுது. இன்னைக்கு மத்திய அமைச்சரான அமித்ஷா அங்க இன்னைக்கு தங்கி அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அந்த கூட்டத்துக்காக. ஆக்சுவலி இவங்களுடைய பிளான் என்னன்னா, எப்படி தளபதிக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வந்துச்சோ அந்த கூட்டத்தோட அதிக ஆட்களை காமிச்சு இந்த மதுரையில வந்து நான் தான் பெரிய ஆளு, இந்த மதுரை எனக்கு தாண்டா சொந்தம் அப்படிங்கிறத அங்க அவங்க நிரூபிக்கணும். ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க அங்கே தங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கூட்டத்தன்னைக்கு தெரியும் யார் பெரியவங்க என்ன ஏதுன்னு. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த மதுரையை வச்சு என்ன மாதிரியான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. சரி மக்களே, இப்போ மதுரையில் நடக்கிற இந்த அரசியல் சம்பவங்களை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக்குடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.